தூத்துக்குடி மாவட்டம் மழை வெள்ளத்தில் சேதமான தாமிரபரணி நதிக்கரையோர பகுதியை பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சீரமைக்க நடவடிக்கை எடுக்காததால் சிறிய மழை பெய்தாலே ஆற்று நீர் ஊருக்குள் புகும் அபாயம் இருப்பதால் உடனடியாக சேதமடைந்த கரைகளை சீரமைக்க கோரி ஆராம்பண்ணை கிராம மக்கள் நூற்றுக்கணக்கானோர் ஆட்சியர் அலுவலகத்தில் முற்றுகை. தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் 17, 18ஆம் தேதிகளில் பெய்த கனமழை மற்றும் தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகள் பாதிக்கப்பட்டன. இந்த நிலையில் இந்த மழை வெள்ளம் மற்றும் தாமிரபரணி ஆற்றுப்படுகையில் ஏற்பட்ட வெள்ளம் காரணமாக ஆராம்பண்ணை கிராமம், அரஃபாத் நகர், அன்பு நகர் முழுவதும் வெள்ள நீர் சூழ்ந்து பொதுமக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் மழை வெள்ள பாதிப்பு நீங்கி ஒரு மாத காலமாகியும் தாமிரபரணி நதிக்கரையோர உடைப்பு ஏற்பட்ட கரைப்பகுதிகளை சீரமைக்க பொதுப்பணித்துறை எவ்வித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. மேலும் உடைப்பு ஏற்பட்ட பகுதியை எந்த அதிகாரியும் வந்து பார்க்கவில்லை. இதன் காரணமாக சிறிய மழை மற்றும் தாமிரபரணி ஆற்று பகுதியில் வெள்ளம் ஏற்பட்டால் மீண்டும் ஊருக்குள் தண்ணீர் புகும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ஆற்றங்கரையோர பகுதியில் அமைந்துள்ள இஸ்லாமியர்களின் இறுதிச் சடங்கு செய்யும் பகுதியும் மழை நீரில் மூழ்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இந்த மழை வெள்ளத்தில் உடைந்த இந்த கரை பகுதியை உடனடியாக சீரமைக்க வேண்டும் என வலியுறுத்தி ஆராம்பண்ணை கிராமத்தைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
ஸ்ரீவைகுண்டம் தொகுதி கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம் ஆராம்பண்ணை கிராமத்திலிருந்து நாங்கள் அனைவரும் ஊர் சார்பாக வந்திருக்கோம். கடந்த மாத மழை வெள்ளத்தில் ஆற்றங்கரையிலிருந்து எல்லாம் உடஞ்சி ஊர் உள்ள தண்ணி வந்துருச்சு. அதில் வந்து எங்கள் ஊர் வந்து பலத்த சேதம் அடைஞ்சிருக்கு. ரோடு எல்லாமே சேதம் அடைஞ்சிருச்சு. எங்கள் ஊரில் வந்து ஆத்தண்ணி வந்து ஃபுல்லாக உள்ளே வந்ததுனால கரைகள் வந்து சுமார் ஒரு குறைஞ்சது 8 அடி ஒசரம் உண்டு ஒவ்வொரு கரையும். இப்போ எல்லா கரையுமே வந்து தரமட்டமாட்டு வந்துருச்சு. இப்போ சின்ன ஒரு மழை வந்தாலுமோ இல்லை ஒரு பாபநாச டேம்ல தண்ணி கொஞ்சம் கண்ணாடி திறந்தாலுமே ஊர் உள்ள வரக்கூடிய சூழ்நிலையில நாங்கள் இருக்கிறோம். ரொம்பவும் அச்சத்துல இருக்கிறோம். எங்களுக்கு வந்து சுமார் ஒரு மாசம் ஆச்சு, இன்னும் யாரும் வந்து அந்த கரையை வந்து சீரமைத்து தரல. அது என்னன்னு வந்து யாரும் பார்க்கவும் வரல. எங்களுடைய கோரிக்கை எல்லாருக்கும் எல்லா மத சார்பிலிருந்து ஊர்ல இருந்து எல்லா மதத்துக்காரங்களும் எல்லாரும் ஒற்றுமையாட்டு நாங்கள் வந்து ஒரு இந்த கோரிக்கையை வச்சு வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து இந்த ஆற்றங்கரை கரையை வந்து நல்லா உயர்மட்டமா உயர்த்தி தரணும்னு ஊர் மக்கள் சார்பு.
ஆராமனை ஊராட்சி, கருங்குளம் ஊராட்சி ஒன்று ஆராமனை தொகுதியில் எங்களுக்கு ஆராமனை கரை, ஆற்றுக்கரை கரைந்து ஆராம்பண்ணை உள்ளுக்குள் தண்ணி வந்து விட்டது. அதான் அரபாத் நகர், ஆராம்பண்ணை, அன்பு நகர் பாதிக்கப்பட்டுள்ளது. இறப்புக்கும் பிறப்புக்கும் அது சங்கடமாக இருக்கிறது. அதனால் உங்களை தனிவுடன் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு கரையை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதோடு இன்னொரு கோரிக்கை, கபர் எங்களோட இறப்புக்கு அங்கதான் நாங்கள் மைதானம் எங்களுக்கு அதை அடக்குறதுக்கு இடமும் பாதிப்பாக இருக்கிறது. அதற்கும் தடுப்பு சுவர் கட்டி.
தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் ஊராட்சி ஒன்றியம் ஆராம்பண்ணை ஊராட்சியில் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் 17, 18 மழை வெள்ளத்தில் பயங்கரமாக பாதிக்கப்பட்டது. ஆராம்பண்ணை ஊராட்சி ஒரு தனி தீவாக மாறியது. இதற்கு முக்கிய காரணமாக பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான கரை உடைந்து ஊருக்குள் வந்தது. இதுவரைக்கும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வந்து இதுவரைக்கும் கரையை வந்து சரி செய்யவோ பார்வையிடவோ வரவில்லை. இது வந்து கரை கிட்டத்தட்ட 8 அடி உயரத்துக்குள்ள இந்த மாதிரி இது 100 ஆண்டுகளுக்கு மேலே முன்னோர்கள் கேட்டோம். 100 ஆண்டுகளுக்கு மேலே ஆகிட்டு இந்த கரை இது வரைக்கும் சரி செய்ய முடியல. கரைக்கு பக்கத்தில் தாமிரபரணி நதிக்கரை ஓரம் தான் ஆராம்பண்ணை கிராமம் இருக்கு. அதுக்கு பக்கத்துல தான் எங்களுடைய கபர்ஸ்தான் இருக்கு. இதுக்கும் சுற்றுச்சுவர் வேணும். தாமிரபரணி கரையையும் உயர்த்தி விரைவாக சீரமைத்து தரணும் என்று கோரிக்கை வச்சுக்கிறோம். ஆராம்பண்ணை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.